எவ்வளோ அழகாக தடவி கொடுக்குது பாரு அது. என்ன அழகாக தடவி கொடுக்குது. அவங்க அம்மாவுக்கு வலி இருக்குதுன்னு. ஐயோ, பார்க்கவே அழகாக இருக்குது. பார்க்க எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. மனுஷங்க எப்படி அந்த வலியில் இருக்க சொல்ல இருப்பாங்களோ, அது மாதிரி அவங்க அம்மாவுக்கு அது தடவி கொடுக்குது பாருங்க. இவ்வளோ அழகாக தடவி கொடுக்குது. அது வலியில் துடிச்சிக்கிட்டு இருக்குது. ஆனால் அவங்க அம்மாவுக்கு அது எவ்வளோ அழகாக இது பண்ணுது. செல்லக்குட்டி, என் பட்டு, உங்களுக்கும் இறக்க மனசு இருக்குடி. மனிதர்களை விட உங்களுக்கு அதிகமாகவே இறக்க குணம். பார்க்க சொல்ல சந்தோஷமாக இருக்குது, ஹாப்பியாக.
சல்லுப்பட்டு அம்மா கஷ்டப்படுதுன்னு எப்படி பண்ணுற பாரு. சல்லுப்பட்டு வலியால் துடிக்குதுன்னு. சல்லண்டி நீ, தங்க புள்ளடி நீ.